எங்களை பொறுத்தவரையிலும் தொண்டர்களை பொறுத்தவரையிலும் நாங்க என்ன கேட்கிறோம்னா, இப்ப தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அபிஷியலா நேற்றுக்கு அவர் ஒரு விட்ட அறிக்கை வந்து ஆட்சியில நாங்க பங்கு கேட்கல, இப்ப கேட்க மாட்டோம் அப்படின்றது ஒரு அர்த்தம்.
ம்
சரி, எங்களை பொறுத்தவரையிலும் தொண்டர்களாக நாங்கள் என்ன என்ன கோரிக்கை வைக்கிறோம் என்றால், அதாவது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய தொண்டர்களினுடைய மானசீகமான கோரிக்கை. அது நாங்கள் காலங்காலமாக வைத்துக் கொண்டு வருகின்ற கோரிக்கை.
சரி.
இப்போ எங்களை தலைவரை பொறுத்தவரையிலும் நம்ம இப்ப அதிகாரத்தை, நமக்கு எதிரி வந்து பாஜக, பாஜக ஆட்சி இந்தியாவில் வந்துருச்சு, அதுக்கு அதன் பிறகு தமிழகத்துல வந்துடக்கூடாது.
ம்
அதுல எங்க குறிக்கோள் குறிக்கோளா நாங்க என்ன இருக்கிறோம்னா, அதுல சமரசம்.
ம்
இப்ப எங்களுக்கு வந்து திமுகவோடு மற்ற கட்சிகளோடு நம்ம பாஜகவை மட்டும் எப் எக்காரணத்தை கொண்டு பாஜகவினுடைய கால் ஊன்றுதலை தமிழ்நாட்டில் வரவிடக்கூடாது என்பதில் முக்கிய கொள்கை, பிரதான கொள்கையாக இருக்கு. இப்ப எங்களுடைய அகில இந்திய தலைமை எங்களுடைய அகில இந்திய தலைமைக்கு அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கின்றார்களோ அந்த நிலைப்பாடை பொறுத்துதான் நாங்கள் மற்ற விஷயங்கள் ஆட்சியில் பங்கு என்பது கோருவது, மற்ற விஷயங்கள்லாம் அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
பீகார்ல அதே தானே சார் முயற்சி பண்ணீங்க?
ஆனால் தமிழகத்திலே இருக்கின்ற லட்சோப லட்ச தொண்டர்களின் மத்தியில் இன்றைக்கு அவர்கள் மனதில் நீங்காமல் நிலை பெற்று இருப்பது ஒரே ஒரு விஷயம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வர வேண்டும். அப்போதுதான் காங்கிரஸ் கட்சியை மேலும் வளர்த்தெடுக்க முடியும் என்று எங்களை போன்ற தலைவர்கள் நாங்கள் எங்கள் தலைமைக்கு கோரிக்கைகளாக வைத்துக் கொண்டு வருகின்றோம். நேற்றும் வைத்தோம், இன்றும் வைக்கின்றோம், நாளையும் வைப்போம்.
காங்கிரஸுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா திரு கனகராஜ்?
இதுதான்
காங்கிரஸுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ பீகார்ல ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருந்திருக்கக்கூடிய நிலைமை ரெண்டாயிரத்தி இருபதுல பத்தொன்பது ஆகி இன்னைக்கு அறுபத்தி ஓரு இடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நின்று ஆறு இடங்களில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை.
பேச
அது வந்து இங்க இதை காமிச்சு பாருங்க, நீங்க ஆறு இடத்துல இருக்கீங்க, ஆட்சியில் அதிகாரத்தில் எப்படி பங்கு கேட்குறீங்க அப்படின்னு திமுக வந்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க. அதாவது சரி, அவங்க வந்து இப்ப அவங்க சொல்லலாம் பேரம். இன்னைக்கு பேச்சுவார்த்தை பேசும்போது முன்ன பின்ன அவங்க பேசலாம்.
ம்
இப்ப நாங்க என்ன சொல்ல வரோம்னா, எங்களை வந்து பாஜக ஆட்சி வரக்கூடாது என்பதற்காக, அவர்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் சமரசம் செய்து கொண்டு எங்களுடைய எண்ணிக்கையை குறைத்து கொண்டே வந்திருக்கின்றோம்.
ம்
நீங்கள் கூறுவது நியாயம்தான். இப்ப நாங்க அறுபத்தி ஒண்ணுல இருந்தோம், இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சுல இருக்கிறோம். நாளைக்கு ஆறுல இருந்து நாங்க கொடுக்க மாட்டோம், உங்களுக்கு ஆறே சிங்கிள் டிஜிட்ல நாங்க தருவோம்னு அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கல திமுக.
ம்
அப்படி எடுக்கும் என்றால் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தமிழக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதா என்பது சொல்ல முடியாது. அப்படி ஒரு கால் சிங்கிள் டிஜிட்ல தான் நாங்க தருவோம்னு இப்ப யாராவது பொதுவாக ஏன் வெளிப்படையாகவே கூறுகின்றேன். அண்ணன் இவர் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியினுடைய மகன் அவர் கூறினார். என்ன சொன்னாரு? பதினோரு சீட்டு பதினொன்னு தான் இவங்களுக்கு நாங்க கொடுப்போம், அந்த லெவலுக்கு தான் இருக்கு பீகார்ல அப்படின்னாரு. பீகார்ல நாங்க இப்ப வாங்கியிருக்கிற ஓட்டு சதவீதம் தில்லுமுள்ளு பண்ணி கூட இப்ப தில்லுமுள்ளு பண்ண காரணத்தினால் எஸ்ஐஆர் எதிர்த்திருக்கோம். நானே வழக்கு இப்ப உச்சநீதிமன்றத்துல போட்டிருக்கேன், என் பேர்ல நான் தொடுத்திருக்கேன்.
ம்
அது விரைவில் வருது, நாளைக்கோ நாலா நாளைக்கோ அது எடுத்துக்க போறாங்க.
ம் சரி.
நானே போட்டிருக்கேன் எஸ்ஐஆர் எதிர்த்து.
ம்
இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, பீகாரை பொறுத்தவரையிலும் நீங்க முப்பது முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஏழு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள்.
ம்
அத அதுக்கப்புறம் பன்னிரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஃபைனல் ரோல் கால் எடுத்த பிறகு பதிவான வாக்குகள் நீங்க பாத்தீங்கன்னா ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம். இதுல அறுபத்தி நாலு சதவிகிதம் இன்றைக்கு பாஜக பெற்றிருக்கின்றது என்பது பாஜக கூட்டணி என்டிஏ பெற்றிருக்கிறதுன்னு வருது.
ம்
இப்போ எழுபத்தி நா ஏழு ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் வந்திருந்தால் மொத்த பர்சன்டேஜ் என்ன? நூத்தி பத்து பர்சன்டேஜ் போயிருக்கணும்.
ம்
ஆனா அவங்க சொல்லியிருக்கிறது என்ன? அறுபத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கோன்னு சொல்றாங்க.
ம்
அறுபத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் ஏழு கோடி புள்ளி நாற்பத்தைந்து கோடி வாக்காளர்கள்ட்ட வாங்கியிருந்தா அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஐந்து கோடி இருக்கலாம். அவ்வளவுதான் வாங்கியிருக்க முடியும்.
ம்
பதிவாக இருக்கிறது அவ்வளவுதான் பதிவாகும். ஆனா அவங்க சொல்லி இருக்கிற விஷயம்
இப்போ இந்த சார், இப்போ ஒரு நிமிஷம் சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க பிஜேபி எதிர்ப்பு, மோடி தான் நீங்கள் எதிர்ப்பு அப்படின்னு நீங்கள் சொன்னீர்கள். இதே எதிர்ப்பு தானே வந்து நீங்கள் இப்போ பீகார்லேயும் முன் வச்சீங்க, இதே வாக்கு திருட்டு தொடர்பான புகாரத்தானே முன் வச்சீங்க. கிட்டத்தட்ட நூற்றி பத்து நூற்றி பத்து ஒரு நிமிஷம், நான் என்னுடைய கேள்வியை நிறைவு செஞ்சுறேன்.
ஆமாங்க, அதை தான் நம்ம இப்போ சொன்னோம்.
நூற்றி பத்து தொகுதிகளில் ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் அந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக பேரணி மேற்கொண்டார்.
ஆ சொல்லுங்க கேள்வி.
அந்த பேரணியில் அவருக்கு நிறைய ஆதரவு வந்ததாக நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் அந்த நூற்றி பத்துல ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கலையே சார், அதான கேள்வி.
நீங்க விட்டுட்டீங்க.
ம் ம்
நூத்தி பத்து தொகுதி, இருபது மாவட்டங்கள், பதினாலு ரேலி.
சரி, ரிசல்ட் என்ன சார்?
ஏன் ரிசல்ட் வந்து என்னன்னா, நாங்க முன்னாடி வாங்கினதை விட வாக்கு எண்ணிக்கை கூடி இருக்கிறது, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை.
எம்எல்ஏ எத்தனை சார்?
ஆ இருங்க வரேன். எம்எல்ஏ இப்ப ஆறு தான் வாங்கியிருக்கோம்
அந்த தொகுதியில் எத்தனை சார்?
சார். நாங்க இப்போ நான் எங்களுடைய தோல்வியை வந்து தார்மீகமா நாங்க வந்து ஜனநாயக முறைப்படி நாங்க தோல்வி அடைந்திருக்கிறோம் என்பது என்று கூறுவதை அந்த கூற்றையே நாங்க ஏற்றுக்கொள்ளவில்லை சார்.
ஓகே, ஆ சரி.
நான் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனென்றால் நீங்க திரு ஞானேஸ்வர் அவர்கள் தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்திலிருந்தே பாருங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை எடுத்து விட்டார்கள்.
ம் ம்
அதுல கமிட்டி மூணு பேர் கொண்ட உறுப்பினர். அதுல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாஜக பாரத பிரதமரும் மத்திய உள்துறை அமைச்சர் மத்திய மைனாரிட்டி பாரத உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எதிர்கட்சி தலைவர்களும் இப்ப இருக்கிறோம். அப்ப உச்சநீதிமன்றத்தை நீக்கி நீக்கிட்டு இப்போ த்ரீ is to one, அதுல பாத்தீங்கன்னா மூணு பேர்ல ரெண்டு பேர் டூ is to one ரெண்டு பேர் அரசாங்கத்துல இருக்கிறாங்க.
சரி,
இன்றைக்கு மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாஜக பாரத பிரதமர் அடுத்து மந்திரி உள்துறை மந்திரி இவங்க ரெண்டு பேரும் ஓட்டை போட்டு தலைமை தேர்தல் அதிகாரியை யாரை வேணா கொண்டு வரலான்னு வெரி பேசிக் அப்பாயின்மெண்டே தப்பு சார்.
ஓகே,
அதுவே தவறு சார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி எடுத்ததே தவறு சார். அதையுமே நாங்க ஃபைட் அவுட் பண்ணோம் சார். அதுக்கு தான் நாங்க என்ன சொன்னோம், தொடர்ந்து ஹரியானாவுல எப்படி தேர்தல் நடந்தது என்று தெரியும்.
சார், ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் சார், ஒரு சின்ன ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் கனகராஜ்.
ஒரு மேயரை அவரே டிக் பண்ணாரு
இதுல இந்த ஞானேஸ்வர் குமார் வந்து எப்ப அப்பாயின்மெண்ட் ஆனாரு?
ஏங்க ஞானேஸ்வர் குமார் இப்பதாங்க ரீசெண்டா அப்பாயிண்ட் ஆனாரு. ஒன் இயர்.
இதற்கு முந்தைய வருடங்கள்ல காங்கிரஸ் கட்சி சந்தித்த தேர்தல்கள் எத்தனை, அதற்கு முன்னால் சந்தித்த வெற்றிகள் பெற்ற வெற்றிகள் எத்தனை?
அதை தாங்க சொல்றேன். மகாராஷ்டிராவில தேர்தல் நடந்தது முப்பத்தைந்து லட்சம் வாக்குகள் வந்து அதிகமா இருந்தது. லோக்சபால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் நடந்தப்போ நாங்க என்ன கேட்டோம், லோக்சபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல நான் ஆர்டிஐ தலைவர், நான் வந்து ஒரு ஆர்டிஐ ரைஸ் பண்றேன். என்னன்னு கேக்குறேன், பிரதானமா நான் கேட்ட கேள்வி பன்னெண்டு, அதுல முதல் கேள்வி இதுதான், எவ்வளவு வாக்குகள் ரோல் கால்ல எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கின்றார்கள், எனக்கு மொத்த அந்த டீடைல்ஸ் டேட்டாவை கொடுங்கன்னு கேட்டேன். அடுத்தது எவ்வளவு வாக்குகள் பதிவானது அந்த டேட்டாவை கொடுங்கன்னு கேட்டேன். எனக்கு என்ன தெரியுமா பதில், அதிர்ச்சி அதிர்ச்சி தரும் விதமாக இருந்தது அந்த பதில். என்ன சொல்றாங்க, ஆன் ரெக்கார்ட், எங்களிடம் தற்போது எந்த தரவுகளும் இல்லை. தரவுகள் நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் பப்ளிக் டொமைன்ல போடுவோம், அப்ப நீங்க பாத்துக்குங்க, எங்க கிட்ட தரவுகள் இல்லைன்னாங்க. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ரிசல்ட்டை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ரிசல்ட்டை வச்சுதான் ஜனாதிபதி கிட்ட கொடுத்தாங்க. ஜனாதிபதி கிட்ட போய் எலெக்ஷன் கமிஷன் சரண்டர் பண்ணாங்க. சப்மிட் பண்ணும்போது நான் ஜனாதிபதிக்கு மாண்புமிகு நமது ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்துல எனக்கு வந்த ரிப்ளை என்னன்னா, அவங்க கிட்ட இதுதான் கேட்டேன், அவங்க கிட்ட எந்த ஒரு டேட்டா ரிசல்ட்டும் இல்ல, நீங்க கொடுங்க, நான் என்னுடைய செலவுல நான் உங்க உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறேன் என்று கேட்டேன். அதற்கு பதில் பதில் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா, அதுக்கு மேல அதிர்ச்சி, அவர்கள் அளித்த என்டையர் முடிவும் என்கிட்டயே இல்ல, அது நீங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அணுகி அதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று எனக்கு ரிப்ளை வந்தது. அந்த கடிதம் என்கிட்ட இருக்கு, அதையுமே நான் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல டாக்குமெண்டா போட்டிருக்கோம், அதையும் போட்டிருக்கேன். இப்ப ஆர்டிஐல எனக்கு வந்ததையும் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய தேர்தல் அப்போ அதன் பிறகு அருண் கோயல் போட்டாங்க. அருண் கோயல்னு ஒரு ஆனஸ்ட் ஆபீசர் பதவி ஏத்தாரு. அவர் பதவி ஏத்துக்கிட்ட ஒரே மாசத்துல ரிசைன் பண்ணாரு.
இன்ன வரலும் எதுக்காக அவர் ரிசைன் பண்ணாருன்ற எந்த காரணத்தையும் யாரும் வெளிப்படையா சொல்லல.
சரி,
தேர்தல் ஆணையம் சொல்லணும்ல. தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக ஏன் அருண் கோயல் அவர்கள் வெளியேற்றப்பட்டார், ஏன் ராஜினாமா செய்தார் என்று விவரங்கள் சொல்லணும் இல்ல. சரி போகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணல. எப்ப டிக்ளேர் பண்ணீங்க? டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் விட்டீங்க. எப்ப தேர்தல் நடந்தது? மே ஜூன்ல நடந்தது. ரிசல்ட்டை எப்ப டிக்ளேர் பண்ணீங்க? ஜூன்ல விட்டீங்க. ஜூன்ல சொன்ன ரிசல்ட்ல நீங்க பதவி ஏத்துக்கிட்டீங்க. ஆனா எவ்வளவு வாக்காளர்கள் அந்த டேட்டாஸ் வந்து ஏத்தணுமா இல்லையா? ஏத்தவே இல்ல. அதே போலதான்
சோ இதெல்லாம் இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்.
என்ன சந்தேகம் தான் எல்லாருக்கும் இருக்கு, நாட்டு மக்களுக்கே அந்த சந்தேகம் இருங்க. உங்களுக்கே நான் சொல்றேன், நான் இப்ப ரீகலெக்ட் பண்றேன், ஒரு நிமிஷம் வேஸ்ட் ஆகிறதுக்கு மன்னிச்சுங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்போ வெளிப்படையா அந்த முடிவுகள் அறிவிக்கப்பட்டப்போ நான் வந்து இதே போல டிபேட்ல நியூஸ் செவன்ல இருந்தேன். அப்போ ரெண்டரை மணி காலையில ஒன்பது மணிக்கு நான் போயிட்டோம். ரெண்டரை மணிக்கு பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி அளவு வரலாம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாங்க எங்க கூட்டணி இந்தியா அலையன்ஸ் கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. தொண்ணூத்தி ரெண்டுலயே இருந்தது, அவங்களுக்கு குறையவே இல்லை. அதே தான் ஆறு மணி வரலும் இருந்தது. திடீர்னு பாத்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ஜம்ப் ஆகுது. எவ்வளவு ஓட்டு ஜம்ப் ஆகுதுன்னா அஞ்சு பர்சன்ட் கூடுது அஞ்சு மாலை நேரத்துல அஞ்சு டு ஆறுல.
சரி,
அப்பவே நாங்க சொன்னோம். அப்பவே மாண்புமிகு மத்திய மைனாரிட்டி பாஜக பாரத பிரதமர் அவர்கள் ஆறு சுற்றில் வாரணாசியில் பின்தங்கி இருப்பதாக எங்களுக்கு தகவல் வந்தது. ஏன்னா எங்க பிஎல்ஓ டியூட்டி பார்த்த எங்களுடைய கட்சி ஆளுங்க அங்க அங்க இருந்தாரு நவீத். அவர்கிட்ட நான் கேட்கிறேன், நவீன் ஜாவேத் கிட்ட கேட்கும் போது இல்லைங்க ஆறு சுற்று பின்னடைவுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வேற விதமா போயிடுச்சு, சாரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்தது. சோ ஒரு வெளிப்படைத்தன்மை வந்து வேணும்.
ஓகே, சார், நான் மீண்டும் உங்ககிட்ட வரேன்.
சரியா? வெளிப்படைத்தன்மை இல்ல. தேர்தல் ஆணையத்து மேல தெரிஞ்சோ தெரியாம நேத்தைக்கே பாருங்க, நேத்தைக்கு வந்து நேற்றைய தினம் முந்தைய தினமும் நிதிஷ்குமார் அலுவலகங்கள் வந்து சூறையாடப்பட்டன பீகார்ல. இன்றைக்கு வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுக்கு எதிராக பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏங்க எஸ்ஐஆர்னு ஒண்ணு கொண்டு வந்து இருக்கிற ஓட்டை இல்லாம பண்றதும் இல்லாத ஓட்டை கொண்டு வரதுக்கு தான் எஸ்ஐஆர் கொண்டு வச்சிருக்காங்க.
ரைட் சார், நான் உங்களுடைய பார்வையாக அதை நீங்கள் வைக்கிறீர்கள். நான் மீண்டும் உங்ககிட்ட வரேன். திருமிகு சுமதி, இதுல வந்து அவர் சொன்ன காரணங்களை நீங்க கேட்டிருப்பீங்க. இப்போ இதுல என்னன்னா பிஜேபியோடைய பலமாக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் அதுதான் காங்கிரஸ் தோல்விக்கு முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா எஸ்ஐஆர் ஒரு காரணம், தேர்தல் ஆணையம் இன்னொரு காரணம், நான் கேட்ட கேள்விக்கு இது வரைக்கும் பதிலே இல்லை, இப்படி பல காரணங்களை அவர் அடுக்கிறார். உங்களிடம் பதில்.
ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரே காரணம், அவங்க வந்து நல்ல விஷயங்களை கரெக்டாக பண்ணுறாங்க, ப்ராப்பரான பிளானிங் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன், எல்லாத்துக்கும் மேலே நம்பிக்கை, மக்களுக்கு அவங்க மேலே இருக்க நம்பிக்கை.
தோக்குறதுக்கு இவங்க என்ன காரணம் சொல்ல முடியும்? இவங்க முன்கூட்டியே காலையிலேயே முடிவு பண்ணிட்டாங்க நம்ம தோக்க தான் போறோம் அப்படின்றத. காலையிலேயே அவங்களாம் பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இவிஎம் இவிஎம்னு சொல்லி கூவிட்டு இருப்பாங்க, கதறுவாங்க. இப்போ அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ஆட் வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி கிடச்சிச்சு. எஸ்ஐஆர் பற்றி எவ்வளவோ விளக்கங்கள் சொல்லியாச்சு. இது நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், ரெண்டு கட்ட தேர்தலாக நடந்தது. ரெண்டு கட்ட தேர்தலில் எத்தனை ஆயிரம் மக்கள் தெருவுக்கு வந்து என்னோட ஓட்டு இல்லாமல் போச்சு.
ம்
இவங்க சொன்னாங்க இல்லையா, லட்சக்கணக்கான சிறுபான்மையினரை நீக்கிட்டாங்க, லட்சக்கணக்கான பெண்களை நீக்கிட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
ம் இப்போ சூறையாடி இருக்காங்கன்னு சொல்லி சொல்ற.
ஆமாங்க, நீங்க உண்மையாலுமே எதா இருந்தா நீங்க ஓட்டு முடிஞ்சிச்சுல, எத்தனை இடத்துல வந்து காங்கிரஸ் வந்து இந்த பூத்துல வந்து பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப மறுவாக்குப்பதிவு நடக்கும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் எது கொடுத்துருக்கீங்களா?
ம் ம் ரைட்.
ஏதாவது மாதிரி பாத்தீங்களா? இல்ல ஏதாவது ஒரு பூத்துல வன்முறை நடந்தது, ஒரு பூத்தை கேப்சர் பண்ணிட்டாங்க, பொதுவாக பீகார்ல நம்ம கேள்விப்படுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
இல்லை, எதுவும் இல்லை. ம்
இல்ல எந்த இடத்துலயாவது வாக்காளர்கள் வந்து வெளியில போராட்டம், பெண்கள் ஓட்டு லட்சக்கணக்கில் நீக்கிட்டாங்க நாங்க, எந்த இடத்துல பெண்கள் வந்து ஏங்க என் ஓட்டு இல்லைங்க, இங்க பாருங்க இந்த ஒரு கிராமத்துல இப்போ பத்து பேருக்கு இல்லைங்க, நூறு பேருக்கு இல்லைங்க, ஆயிரம், எத்தனை மக்கள் தெருவுக்கு வந்தாங்க, எங்க நீங்க பாத்தீங்க?
ம் சரி. ம்
எங்கேயுமே இது இல்லைன்னா நீங்க சொல்றது பொய் அப்படின்றது மக்களுக்கே அப்பட்டமா தெரியுதா இல்லையா
இடைமறிக்கிறதுக்கு மன்னிச்சிருங்க. அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இறந்தவர்கள் பத்து பேரோட இறந்த இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
சார்?
ம்
அந்த இறந்தவர்களோடு அவர்கள் வீட்டில் உணவு கொடுத்தாங்க.
அது பொய்ன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு சார். இல்ல இல்ல தேர்தல் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்க இறந்து போனவங்களோட டீ குடிக்கலாம், இறந்து போனவங்களோட டீட்டெயில கொண்டு போய் தேர்தல் கமிஷன் கொடுக்கணுமா இல்லையா சார்?
ஆஹ் ஏங்க இறந்து போனவங்க ஆஹ் அத பாருங்க, அது எப்படி வந்தது, அது எப்படி வந்தது?
மீடியா முன்னாடி டீ குடிக்கிறது விஷயம் இல்ல, தலைவரோட விஷயம்.
ஆஹ் இத நீங்க செஞ்சது ஏங்க பிளாட்ஃபார்ம் கீழே உள்ளவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க.
அவங்களை கூட்டிட்டு நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கணும். உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு தேர்தல் கமிஷனுக்கு மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும் நீங்க.
ம்
அப்ப அது உண்மையா இருக்கணும்.
எது கம்ப்ளைண்ட் எங்க எடுக்கிறீங்க?
ம்
ஆமா சார், அப்ப
ஏங்க கம்ப்ளைண்ட் எங்க எடுப்பீங்க?
ஒரு நிமிஷம்.
உண்மையாலுமே இறந்து போனவங்களை வந்திருக்குன்னா நீங்க போய் உச்ச நீதிமன்றத்துல கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
கனகராஜ் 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 சார், நான் மீண்டும் உங்ககிட்ட வர்றேன், நான் பேசிட்டு உங்ககிட்ட. ம் ரைட்.
அப்போ இவர் பொய் சொல்றாரு அப்படின்றது வந்து பொதுமக்களுக்கே தெரிஞ்சதுனாலதான் இந்த கிளீன் ஸ்வீப்.
ஓகே.
ம்
உண்மையா வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்காம இருந்திருந்தா கூட தேஜஸ்வியோட கட்சி வந்து கொஞ்சம் கூடவா இன்னும் கொஞ்சம் ஏதோ சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க.
ம்
எங்கெல்லாம் ராகுல் காந்தி பிரச்சாரம் போனாரோ அங்கெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க கிளீன் ஸ்வீப். அப்போ ஒரு தலைவருக்கான எந்த ஒரு இதையுமே வளர்த்துக்காத ஒரு ராகுல் காந்தி எதிர்கட்சியில ஆள்றவனை பார்த்து சும்மானாச்சுக்கும் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருந்தா கூட்டம் எல்லாருக்கும் வருங்க.
இவ்வளோ கூட்டம் வருதே மேடம், அப்புறம் தலைவருக்கான ஒரு மதிப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
அந்த கூட்டத்திலையும் இவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். மக்களை ஒரு மதிக்கிறது கிடையாது, அடிக்கிறது, தள்ளி விடுறது, கேவலமா இது பண்றது, இந்த மாதிரியான வீடியோஸையும் நம்ம நிறைய பார்த்தோம்.
ம்
பொய்யை மட்டுமே சொன்னா ஓட்சோரி ஓட்சோரி ஓட்சோரினாப்பா நீ அவனை திருடன் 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 கூவுற ரைட்டு, நீ என்ன பண்ணுவ அதை முதல் சொல்லு, மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அதுக்கான பிளானிங் ஏதாவது இருக்கா? இப்ப கூட ஐயா பேசுறப்ப என்ன சொல்றாரு பாருங்க, நாங்க தமிழ்நாட்டுல வரமோ இல்லையோ, நாங்க ஜெயிக்கிறோமோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, பாஜக வந்துடக்கூடாது, அதுக்கு நாங்க திமுக என்ன கேட்டாலும் நாங்க போவோம், எப்படினாலும் போவோம்னா இது எப்படி இருக்குன்னா எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணும் போயிடணும் அப்படின்னா இது எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கான ஒரு இதா?
ம் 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 ம்
நீங்க வந்து ஒரு தேசிய கட்சி, அப்ப நீங்க ஒரு தேசிய கட்சி எவ்வளவு பெரிய பாரம்பரியமா வந்தவங்க நீங்க.
இல்லை, இதுவரை அப்படிதான் நாங்கள் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் நாங்கள் அப்படித்தான் இருந்திருக்கோம், இதுவரைக்குமான கூட்டணி நிலைப்பாடில் அப்படிதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்பயும் அப்படிதான் இருக்காங்க, இப்பயும் அப்படிதான் இருக்காங்க.
ம்
இந்த பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்க, அழகிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னாரு.
ம்
செல்வ பெருந்தகை வந்து என்ன பாலம் தொலைக்கிறதுக்குலாம் எனக்கு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி மீடியாவை கூப்பிட்டு ஒரு இது பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து சொன்னாரு, எங்களுக்கு இருக்கிற கோமணமே வந்து இந்த சுயமரியாதை தான், அதையும் இழந்துடணுமா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இப்ப தடால்னு பார்த்தா பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் அப்படியே பெல்ட்டி அடிக்கிறாரு, இல்ல இல்ல நாங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்தை பங்குலாம் நாங்க சொன்னதே இல்லை. இப்ப ஐயா சொல்றாரு காலம் காலமா எங்களோட இது வந்து ஆட்சியில் பங்கு
நான் சொல்லலை, எங்களுடைய தொண்டர்கள் சொல்றாங்க. அந்த தொண்டர்கள் சொல்ற விருப்பத்தை நாங்கள் தேசிய தலைமையிடம் தெரிவித்திருக்கிறோம்.
இல்ல, அவ்வளவுதான். ஏங்க அவர் இவரு ஆர் எஸ் பாரதியோட பையன் போட்டாருங்க ட்வீட்டு. நீங்க பதினோருல முன்னிலை வந்துட்டு இருந்தது அந்த காலங்காத்தால, அப்பயே அவர் போட்டாரு பதினொன்னுல முன்னிலை இருக்கு, அப்ப திமுக வந்து பதினொன்னு தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி.
ம் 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 இல்லை, அதுதான் அவரே ஒத்துக்கிட்டாரு, கனகராஜே ஒத்துக்கிட்டாரு. நாங்கள் இதுதான் சூழல் இருக்கு அப்படின்னா நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம்னு சொல்லிட்டாரு.
ஆமா, அதை தான் சொல்றேன்.
இல்ல அவங்களுக்கு இன்னொரு பதிலும் ட்வீட்டும் போட்டோம்.
அப்போ
அதுவும் இல்ல இல்ல இன்னொரு ட்வீட் நான் போட்டேன், அது வந்து ஃபேமஸ் ஆச்சு, வைரல் ஆச்சு.
ம்
நான் என்ன சொன்னேன், நீங்க எங்களுக்கு பதினொன்னுன்னா திமுகவுக்கு நூத்தி பதினொன்னு நாம தான் சொன்னோம்.
சொல்லுங்க சார். ம்
அது பயங்கர வைரல் ஆச்சு.
ம்
அது திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பேசியிருக்காரு எங்களுடைய தொண்டர்களின்
ரைட், ஓகே. ம்
ஸோ ஆக மொத்தம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக காங்கிரஸ் அந்த கூட்டணி கிளீன் ஸ்வீப் ஆக போது வீட்டுக்கு போக போறாங்க அப்படின்றது வந்து
கருத்தை.
ம்
தெளிவுபட இவங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கவங்களே
ஸ்வீப்
இல்லை, க்ளீன் ஸ்வீப்னா வந்து வெற்றி
எல்லாரும் அவங்களே உறுதிப்படுத்திட்டாங்க.
ஸ்வீப்னா
பெற்றிருவாங்கன்னு சொல்லுவீங்களா?
கிளீன்
ஜெயிக்கிறதுமா. வாழ்த்துக்கள்மா,
ஓகே
ஸ்வீப்னா கிளீன் ஸ்வீப்பா தோர்த்து வெளியே வெளியே போக போறாங்க
நன்றி.
ஓகே. ம்
அப்படின்றதுக்கு இப்போ அவங்களுக்கு அச்சாரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் திமுக எப்படி மாத்திட்டு இருக்குன்னா, நாங்க பாருங்க, நாங்க அப்படியே எங்க கூட்டணி எப்படி பலமா இருக்கு பாருங்க, நாங்கெல்லாம் அப்படி இருக்கிறோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ இவங்களுக்குள்ளேயே இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
இந்த பீகார் எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸ் மீதான நம்பிக்கை வந்து தமிழக மக்களுக்கும் போயிடுச்சு கம்ப்ளீட்டா.
ம் இங்கே தான் அவர் வந்து பாரத் ஜோடோ யா யாத்திரை ஆரம்பிக்கும் போது இங்கே கன்னியாகுமரியிலேருந்து தான் அவர் ஆரம்பித்து இன்னும் நாடு முழுசும் ட்ராவல் பண்ணார்.
எப்படி வந்து ஒரு காங்கிரஸ் பேரியக்கமா இருந்தது இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தமிழகத்துல எத்தனை பேர் வந்துட்டு
இப்போ
ஆயிரத்தி
போனாங்க?
பெருவாரியான மக்கள் வந்து அவருக்கு வந்தாங்க, அவர்களுடைய
நானூறு கிலோமீட்டர்.
இல்ல இல்ல பீகார் எலெக்ஷன்லயும் அவர் யாத்திரை
வாக்கு எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. இந்த பீகார் எலெக்ஷன்லேயே கூட வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குங்கிறது நீங்கள் மறுக்க முடியாது.
இல்ல, நமக்கு தேவை சீட்டு, எம்எல்ஏ சீட்டு நீங்க எத்தனை வின் பண்ணிருக்கீங்க?
ம்
ஒரு சிம்பிள் இது எடுத்து பாருங்க.
ம்
போன தடவை வந்து நீங்க பன்னெண்டு வின் பண்ணிருக்கீங்க.
ம் பத்தொம்போது.
அந்த பன்னெண்டு தொகுதிகளில் நீங்க ஒழுங்கா ஒரு நல்லாட்சி கொடுத்துருந்தீங்க. ஆ பத்தொன்பது பத்தொன்பதுல நீங்க ஒழுங்கா நல்லாட்சி கொடுத்திருந்தாலே இந்த தடவை நீங்க அந்த அந்த பத்தொன்பதே தக்க வைக்க முடிஞ்சுச்சா உங்களால?
ம் ம்
இல்ல இல்ல. அப்ப நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தீங்கன்னா மக்கள் யார் என்ன போய் சொன்னாலும் அப்ப அந்த எம்எல்ஏ நல்லது பண்ணாரு, அவருக்கு திருப்பி போடணும்னு போடுவாங்களா இல்லையா?
ம் ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட தானே மேடம் இருந்தது.
அப்ப நீங்க உங்களுக்கு நல்லாட்சியும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருந்தாலும் எம்எல்ஏ இருக்கவங்க வேலை செய்ய மாட்டாங்க சார்.
அது அவங்களுக்கு.
இப்ப திமுக இங்க இருக்கு, எங்களோட பாஜக எம்எல்ஏக்கள் நாலு பேர் இருக்காங்க.
தொகுதியினுடைய நிதி ரிலீஸ் பண்ணாதானே தொகுதியில் செய்ய முடியும்.
இல்ல எங்க பாஜக எம்எல்ஏக்கள் நாலு பேர் இருக்காங்க. அவங்க உங்க தொகுதியில எவ்வளவு நலத்திட்டங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இங்க உட்காந்து நீங்க திமுக மாதிரி இங்க மத்திய அரசு நிதி தர மாட்டேங்க நிதி தரமான்னு சொல்லிட்டு இருக்காங்களா?
ம்
வானதி அக்கா கோயம்புத்தூர்ல எவ்வளவு வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க, நயினார் நாகேந்திரன் எவ்வளவு சீர்த்தம் பண்ணிட்டு இருக்காங்க, சரஸ்வதி அக்கா எவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற எல்லா எம்எல்ஏக்கள் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
சரி,
அப்ப ஆட்சி அதிகாரம் இருக்குன்னா அப்ப எம்எல்ஏக்கள் என்ன பண்ணுவீங்க?
ஓகே,
மத்தியில மாறுது அப்படின்னு சொன்னா அப்படியே எங்களுக்கு எம்எல்ஏ வேணும்னு எழுதி கொடுத்துட்டு போயிருவீங்களா? அதை தாண்டி மக்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுறாங்கன்னா அதுக்கு நீங்க என்ன நல்லாட்சி கொடுக்குறீங்கிறத பொறுத்து தானே அடுத்த முறை உங்களை தேர்தல் இது பண்ணுவாங்க.
ரைட்.
எப்படி இப்படி ஒரு படுதோல்வியை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னா அப்ப அதோட இம்பாக்ட் வந்து திமுகவுக்கு இங்க தமிழகத்திலையும் இருக்கும். தமிழக மக்களுக்கு காங்கிரஸ் மீதான நம்பிக்கை வந்து பெரிய இதுல இருக்குன்றது நம்ம இப்ப ட்வீட்ல எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம், சோசியல் மீடியால எல்லாத்துலயுமே.